Hello friends, welcome back to R P J P vlogs. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையானது செக்கு எண்ணெய், செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற எந்த ஹேர் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். அது ஐம்பது மில்லி லிட்டர் எடுத்திருக்கேன். இருபத்தஞ்சி மில்லி லிட்டர் ஊற்றினா போதும் நமக்கு. அதுக்கப்புறமா ரோஸ்மேரி லீவ்ஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இது ட்ரைட் லீவ்ஸ். இது புதினா வகையை சேர்ந்த ஒரு தாவரம் தான். நம்ம வீட்டிலேயே வந்து வளர்க்குறதுனாலும் வளர்க்கலாம். என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கேன். அவங்க வந்து காய வச்சு ட்ரை பண்ணி அனுப்பியிருப்பாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. இது இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், ஹேர் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம். இது தண்ணி கூட ஆட் பண்ணி காய வச்சு அதை ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்கும். சயின்டிஃபிக் ரீதியாக வந்து ப்ரூஃப் பண்ணது அப்படிங்கிறனால நான் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இது வந்து காஸ்ட் அயன் கிடையாது, ஷீட் அயன் அப்படின்னு செய்யும்போது நம்ம இரும்பு சத்தும் வந்து சேர்த்து கிடைக்கும் அப்படிங்கிறனால ஒரு இரும்பு கடாயில் அரை லிட்டர் அளவுக்கு நான் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஃபுல்லாக ஊற்றிட்டு ஃபுல்லாக வந்து சிம்மில் தான் இருக்கணும், எந்த இடத்துலையும் வந்து ஆனில் வச்சிடக்கூடாது. இருபத்தஞ்சி மில்லி லிட்டர் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாதாம் ஆயில், நீங்கள் என்ன ஆலிவ் ஆயில் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு இது கூட ஒரு பவுல் அளவுக்கு ரோஸ்மேரி லீவ்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ட்ரைட் லீவ்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு தடவை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா இதை மூணு நாலு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். இது ட்ரைட் லீவ்ஸ்னால லைட் க்ரீன் கலரில் தான் இருக்கும். இது கூட நெல்லிக்காய் பச்சையாக எடுத்துகிட்டு அதை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். விதையோடவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் விதையை நீக்கிட்டு சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட பாதாம் தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். பச்சையாகவே வந்து ஒன்று ரெண்டாக வந்து தட்டிட்டு இதை நான் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேம் எப்போவுமே வந்து சிம்மில் தான் இருக்கணும். ரொம்ப வந்து ஆனில் வச்சோம், மீடியம் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா கலரே வந்து சேஞ்ச் ஆயிரும். இது கூட செம்பருத்தி பூ காய வச்சது, நிழல்லையே காய வச்சது நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சையாக கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்படி அளவுக்கு நிழல்லையே காய வச்ச செம்பருத்தி பூ சேர்த்துருக்கேன். இது இல்லாட்டி செம்பருத்தி இலையை கூட நிழல்லையே காய வச்சு இது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை வச்சு எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து எசன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இறங்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் வரைக்கும் நான் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்க போகிறேன். ஆனில் வச்சிங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். இது கருகுன மாதிரி ஆயிடும். இரும்பு கடாயில் பண்ணுறனால இரும்பு சத்தும் நமக்கு வந்து சேர்த்து கிடைக்கும். அதனால நான் இரும்பு கடாயில் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் கடாயில் கூட பண்ணலாம். செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், பாதாம் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட எது கிடைக்குதோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நுரக்கட்டி வருது பாருங்கள். லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு எண்ணெயோட கலர். சிம்லேயே தான் இருக்குது. அஞ்சு நிமிஷம் கழித்து காட்டுறேன். தேங்காய் எண்ணெய் புதுசாக இருக்கும்போது இந்த மாதிரி வந்து நுரைச்சி வரும், அதில் பார்த்துக்கோங்க.
இதை மூடி போட்டு மூடிட வேண்டாம், அப்பப்போ கிளறி கொடுத்துட்டா மட்டும் போதும். பொங்கி வராமல் பார்த்துக்கணும். இப்போது நல்லாவே பொங்கி வருது. இப்போது செவன் மினிட் கிட்ட ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் வந்து பொங்கி வருது. சேம் அதே கலரில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஃப்ளேமை வந்து ஸ்லோவாக வச்சுருக்கோம். அதனால் வந்து கலர் கரிஞ்சு போகாமல் அதே கலரில் மட்டும் இருக்குது. எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கட்டும். ரோஸ்மேரி ஆயிலை எப்போவுமே வந்து டைரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு ஆயிலில் கலந்தோ இல்லை ஏதாவது ஒரு இன்க்ரீடியன்ஸோட கலந்து தேய்க்கும் போது தான் அதோட எஃபெக்ட் வந்து ஃபுல்லாக கிடைக்கும். சயின்டிஃபிக் ரீதியாக வந்து இது ப்ரூஃப் பண்ணது அப்படிங்கிறனால இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். நான் இந்த வீடியோ மேக் பண்ணி ஒன் வீக் கழித்து அதோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ரோஸ்மேரி லீவ்ஸ் எல்லா வெப்சைட்லேயும் எல்லா ஆப்லேயும் வந்து கிடைக்கும். ஆன்லைனில் கிடைக்கிற எல்லாத்துலேயும் கிடைக்கும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கூட இருக்கும். நீங்கள் தேடி பாருங்கள். இது இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஹேர் ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து அதிலேயே போட்டிருப்பாங்க. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் போட்டிருப்பாங்க. ஆனால் டைரெக்டாக வந்து நம்ம ரோஸ்மேரி ஆயிலை வந்து டைரெக்டாக நம்ம ஹெட்டுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. இதே மாதிரி தேங்காய் எண்ணெயிலையோ பாதாம் ஆயில், நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் கலந்து தான் வந்து தேய்க்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது கெட்டு போகாது. ஏன்னா ட்ரை பண்ணி தான் நமக்கு வந்து வருது, கெட்டு போகாது. சீக்கிரமாக டூ மந்த் அளவுக்கு கூட நீங்கள் வச்சுட்டு திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது புதினா வகையை சார்ந்த ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் தான். இதை யூஸ் பண்ணி பார்க்குறப்ப நம்ம மறிக்கொழுந்தை காய வச்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன சின்னதாக வந்து காய வச்சு லைட் க்ரீன் கலரில் இருக்குது காய வச்சனால. இது சயின்டிஃபிக் ரீதியாக வந்து இது ஹேர் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது, ஹேர் லாஸை வந்து நம்ம டிக்ரீஸ் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிற ப்ரூஃப் பண்ணனால நான் இதை வாங்கி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். தலைமுடி சம்மந்தமாக இருக்க அனைத்து பிரச்சனைக்கும் இது சொல்யூஷனாக இருக்கணும் அப்படின்னு நிரூபணமாயிருக்கு. இப்போது சோசியல் மீடியாவில் மற்ற மீடியாஸ் எல்லாமே இதுதான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நம்மளும் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறனால நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நல்லா நுரைச்சி வந்து அந்த நுரையெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிச்சிருச்சு. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகலை, சிம்லேயே இருக்கனால. இப்போது ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போவும் வந்து மூடி போட்டு மூடிடக்கூடாது, ஃபுல்லாக வந்து ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த ஹேர் ஆயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே கலரில் தான் இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. ஒருவேளை ஃப்ளேமை ஹையில் வச்சிட்டோம்னா இதோட நிறம் வந்து கருப்பு கலராக மாறிடும். அதுக்காக தான் நான் வந்து ஃப்ளேமை கம்மியாக வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி நான் வந்து ஒரு நாள் முழுக்க இந்த பாத்திரத்துலேயே விட்டுற போகிறேன். இரும்பு சத்தும் வந்து நமக்கு சேர்த்து கிடைக்கும் அப்படிங்கிறனால நல்லா ஆறி ஒரு நாள் முழுக்க வந்து வந்துடுச்சு. நீங்கள் ரெண்டு நாள் கூட வந்து விட்டுடலாம் இப்படியே பாத்திரத்துலேயேன்ட்டு. இதை நான் இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறேன். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஆயில் கிடைக்கிது அப்படிங்கிறத பாருங்கள். அரை லிட்ரு ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இருபத்தஞ்சி எம்எல் வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
நான் சிம்லேயே வச்சு பண்ணனால கலர் எதுவுமே வந்து சேஞ்ச் ஆகலை. ஆயிலோட நிறம் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு. ஹேர் ஆயிலை நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் ரெகுலராக நார்மலாக யூஸ் பண்ணும்போதே அரை லிட்ரு வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயும் இருபத்தஞ்சி எம்எல் வந்து விளக்கெண்ணையும் சேர்த்து தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போது அந்த பாட்டிலில் முக்கால்வாசி அளவுக்கு வந்திருக்கு. கொஞ்சம் வந்து எண்ணெய் குடிச்சிருக்கு, அவ்வளோதான். உங்களுக்கு வசதியாக நீங்கள் என்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்குவீங்களோ ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முக்கால்வாசி அளவுக்கு வந்திருக்கு. கொஞ்சம் எண்ணெய் குடிச்சதுக்கப்புறமா இவ்வளோ தான் இருக்குது. கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. இப்போ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரு சின்னதாக ஒரு பவுலில் லைட்டாக வந்து காய வச்சுக்கணும். ரொம்ப வந்து காய வைக்க தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து காய வச்சுருக்கோம். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறது அப்படின்னாலும் வீக்லி வந்து நீங்கள் தலைக்கு குளித்ததுக்கப்புறமா இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஹேர் லாஸ் வந்து கொஞ்சம் வந்து கட்டுப்படி ஆகும். ஆயில் ரொம்ப வந்து காய வைக்க தேவையில்லை. பொறுக்கிற சூட்டை விட கொஞ்சம் அதிகமாக வந்து காய வச்சு பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம வந்து தலையில் வந்து தேய்ச்சிக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம காய வச்ச எண்ணெய் தான். நம்ம தேய்க்கிறதுக்கு முன்னாடி தலை குளித்ததுக்கப்புறமா சி தலையில் இருக்க அந்த சிக்கெல்லாம் போகிற மாதிரி ஒரு தடவை வந்து நல்லா சீவி விட்டுக்கணும். சீவும்போது பெரிய பல்லாக இருக்கிற வந்து சீப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சிக்கு எதுவுமே இல்லாமல் சீவி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது நம்ம வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணி விடணும். வீக்லி ஒன்ஸ் வந்து கட்டாயமாக இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி ஒன்ஸ் மட்டும் தலை குளித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் காய வச்சு தேய்ச்சி பாருங்கள். ஹேர் லாஸ் நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. எனக்கு பர்சனலாக நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒன் வீக் கழித்து தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். மற்ற நாளில் தேய்க்கும் போது இந்த மாதிரி காய வச்சு யூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம தலை குளித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த மெத்தட் யூஸ் பண்ணால் போதும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே தேய்ச்சிக்கலாம். மற்ற நாளில் நல்லா ஹேர்லையெல்லாம் அப்ளை பண்ணுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். உள்ளேயும் வந்து ஸ்கேல்ப்லாம் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டிலில் கூட நீங்கள் அடித்து விட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அங்கங்கே பார்ட்டிஷனாக எடுத்து தேய்க்கும் போது ஸ்கேல்ப்லாம் வந்து நல்லா வந்து ஒட்டும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் வந்து ஹேர் ஆயிலே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் நைட்டில் வந்து தேய்ச்சிட்டு காலையில் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த மெத்தட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பர்சனலாக வந்து முடி கொட்டுறது வந்து இதனால் நின்றுருக்கு. பேபி ஹேர் ஆயில் வந்து இன்னும் ஒன் வீக் போக போக பேபி ஹேர் ஆயிலாம் முளைக்க ஆரம்பிக்கும். எனக்கு பர்சனலாக யூஸ் பண்ணி நல்லா இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆச்சு, ஒன் வீக் பார்த்துட்டு செட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்களும் வந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் தேய்க்கலாம். நைட்டில் தேய்ச்சிட்டு கூட நீங்கள் காலையில் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம்.
மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் இல்லை, ரோஸ்மேரி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட இதே மாதிரி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அலர்ஜி ஆகுது, செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் ஆயிலை தவிர்க்கிறது தான் நல்லது. செட் ஆகிடுச்சு, உங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகுது, ஒன் வீக் யூஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இது யூஸ் பண்ணலாம். ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சீப்பு வச்சு மறுபடியும் வந்து சிக்கு சீப்பில் தான் வந்து சீவுறேன். சீவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சீவி பின்னி போட்டுக்கணும். தலையை வந்து விரித்து போடக்கூடாது. ஆயில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. கை வச்சு மசாஜ் கொடுக்கும்போது ப்ளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஒரு தடவை நல்லா வந்து மசாஜ் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து சிக்கு சீப்பு வச்சு நான் சீவிக்கிறேன். சீப்பு இந்த மாதிரி அகலமாக இருக்க இதாக பார்த்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் சீவிட்டு பின்னி போட்டுக்கலாம். அப்படியே வச்சுட்டு நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பெட்ஷீட்டில் ஒட்டிக்கும், தலையில் இருக்கிறது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி ரஃப்பாக சீவிட்டு பின்னி போட்டுக்கலாம். நீங்களும் வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் இந்த ஹேர் ஆயிலை செஞ்சு பார்த்துட்டு ஒன் வீக் கழித்து அதோட ரிவ்யூவும் பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னீங்க நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங் this video.